அடுத்தபடியாக திரு நல்ல சத்தமா சின்ராஸ் அவர்கள். வாங்க சார், உங்க பேச நாங்க கேட்கிறோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேசினாங்க, இந்த இன்ஸ்டிடியூஷனை பத்தி பேசினாங்க. எனக்கு இந்த இன்ஸ்டிடியூஷன் அறிமுகமானது, அப்புறம் இவங்க கூப்பிட்டது, நான் இங்க வந்தது, இந்த இதை பேசினேன்னா அதோட டைம் சரியா போயிடும். அதனால அனைவருக்கும் வணக்கம். மேடையில் இருக்க எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியாத விஷயத்தை எதையும் நான் பேச போறதில்லை. வந்து நான் இப்ப என்ன பேசுறது அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்ல? ஏன்னா 9 கிரகங்கள், 27 நட்சத்திரங்கள், 12 வீடுகள் அப்படின்னாக்கா அப்புறம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இதை தேப்பா வருஷ கணக்கா பேசிக்கிருக்கான் அப்படின்ற மாதிரி இருக்கும். சரி, அப்ப நம்ம என்ன பேசலாம் அப்படின்னா, எதுக்கு ஜோசியம் படிக்கணும்? இப்ப யாரும் அழுதாங்களா ஜோசியம் படிக்க சொல்லி? இல்ல இல்லையா? ஏன்னா நம்ம வாங்கின அடி அப்படி படிச்சுதான் ஆகணும், சரியா? அப்போ ஒருத்தர் ஜோசியத்துக்குள்ள உள்ள வர்றாருன்னா அவர் வாழ்க்கையில எங்கேயோ ஒரு யூட்டர்ன் போட்டிருக்காருன்னு அர்த்தம், சரியா? அந்த யூட்டர்ன் இல்லாம வரவே முடியாது ஜோசியத்துக்குள்ள. அப்போ முந்தியெல்லாம் ஜோசியம் படிக்கல பாத்தீங்கன்னா நல்லா வயசானவங்க தான் படிப்பாங்க, இந்த ரிட்டையர்ட் ஆனவங்க. ஏன்னா அவங்கள்ட்ட பேசுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, தானாவும் பேசிக்க முடியாது. அப்போ நம்மகிட்ட பேசுறதுக்கு இப்ப கூப்பிட்டு வச்சு யாராவது ஒருத்தர் இந்த நம்ம காலத்துல பெருசுகள்லாம் கிட்ட கூடுச்சுன்னா இப்படித்தான் 1952ல ஏழை என்னைய விட்டுடா நான் ஓடிடுறேன்டா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க ஜோசியம் படிச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன், எப்பயும் உங்களை சுத்தி 4 பேர் இருந்துட்டே இருப்பாங்க, சரியா? அப்ப தனிமையை விரட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம்ங்கிறது ஜோதிடம். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்ப பாருங்க, பொன்னையாசாமிகள் வந்து இப்ப பேசினாங்க, வந்து நான் வந்து கும்ப லக்னத்துக்காரனுக்கு ஊரை விட்டு ஓடணையா அப்படின்னு நான் கேட்டேன். அவர் சொன்னதுமே ஆமா இது இவர் எப்படி சொல்லியிருப்பாரு அப்படின்னு ஒரு சாரருடைய சிந்தனை. இன்னொரு சிந்தனை என்ன இருக்குன்னா, இதான் எனக்கு தெரியல, வேற சொல்லு, சரியா? நமக்கு தெரியாத விஷயத்தை யாரும் பேசுற மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம். ஒண்ணு இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கும், இல்லாட்டி இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருக்கும் இல்ல? இப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அவர் வயசுக்கு இன்னும் சொல்லணும்னா ராம்கி முருகன் ஐயாவை பத்தி சொன்னாங்க. அவர் வயசுக்கு ஜோசியத்தை தவிர நான் வேற ஏதாவது பேசுறேன்னு சொன்னா நம்ம கிட்ட போவோம்ன்றீங்க, ஒருத்தரும் போக மாட்டோம் இல்லையா? ஆனா குருவை வச்சு எப்படி பலன் எடுக்கிறது, பிரசன்னம் எப்படி எடுக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி பாருங்க, சரக்குன்னு ஒரு கூட்டம் வந்துடும். அப்படித்தானே சேர்ந்திருக்கோம் நம்ம, இல்லையா? அப்போ இது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொன்னு சார், ஜோசியம் படிக்கிறது எங்க படிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் இல்லையா? எங்க வேணாலும் படிக்கலாம். அப்ப நம்ம சிலர்லாம் சொல்லுவாங்க, நான் வந்து அப்படியே யூடியூப் வீடியோ பார்த்து ஜோசியர் ஆயிட்டேன் அப்படின்னுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, டிரைவிங் ஸ்கூலுக்கே போகாம வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம், சரியா? இது ஓட்டலாம், எல்லா இடத்துலயும் செல்லுபடி ஆகாது, எங்கனையாவது போய் ஸ்டக் ஆயிரும், அப்புறம் போட்டு எல்லாம் பிடிச்சி தள்ளிக்கிட்டு இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி சிக்கல்கள்லாம் வரும். அப்போ எங்க படிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்கு ஒரு ஆர்கனைஸ் பண்ணார் பாருங்க ராம்கி முருகன் ஐயா, அது வந்து பெஸ்டான ஆப்ஷன். என்ன காரணம்னா, என்ன காரணம்னா, பெஸ்டான ஆப்ஷனுக்கு என்ன காரணம்னா, இப்ப நம்ம ஜோசியம் படிச்சுட்டு இது வந்து எங்க போய் நிக்க போகுதுன்னா என்ன அடுத்து, ஏன்னா இன்னைக்கு யூடியூப்ல வந்து சீரும் சிறப்புமா ஜோசியம் சொல்றதை பத்தி சொன்னார் ஐயா பொன்னியாசாமி சொன்னார், நீங்க கேட்டிருந்திருப்பீங்க. 500 ஆண்டுகளுக்கு அப்புறம் அப்படின்னு, இல்லாட்டினா இன்று வெளுத்து வாங்க போகும் ராசிகள், இந்த வருடத்திலிருந்து நீ கோடீஸ்வரன் அப்படின்ற மாதிரி என்னென்னமோ டைட்டில்லாம் வருது இல்லையா? இதை வந்து ஒரு நாளைக்கு ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, உனக்கு வந்து ஜோசியம் சொல்றதுக்கு என்ன இருக்கு, ஏதாவது அத்தாட்சி வச்சிருக்கியா அப்படின்னு ஒரு டைம் வரப்போகுது. இந்த ஹோமியோ டாக்டர்லாம் RHMP படிச்சுட்டு சர்டிஃபிகேட் வச்சிருந்தாங்கல்ல, அது மாதிரி ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வேணும், அது இருந்தாத்தையும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒண்ணு வந்ததுன்னா இப்ப இருக்கிறதுல 90% காணாம போயிடுவாங்க. சரியா? இப்ப இருக்க ஜோசியர்ல 90% காணாம போயிடுவாங்க. அப்ப நாளைக்கு கவர்மெண்ட் ஒரு லைசன்ஸ்னு போட்டா நான் மதுரை கல்லூரியில் படித்தேன், இதை இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. இதுக்கு வந்து தூணா நின்னதுங்கிறது, ஏன்னா அவர் ramani முருகன் வந்து ஒரு கல்யாண மண்டபத்துல வச்சு ஆரம்பிச்சு போயிருந்திருக்கலாம் சிம்பிளா இல்லையா? இங்க வந்து காலேஜோட அதை அட்டாச் பண்ணி இவங்க ஏதாவது பணம் கேட்டாங்கன்னா அதையும் பண்ணி இதையும் பண்ணிக்கிற மாதிரி என்னத்துக்கு மல்லு கட்டிட்டு இருக்காங்கன்னா, நம்ம தனிமையில ஆராய்ச்சி பண்ணி நம்மளே தனியா ஆராய்ச்சி பண்ணிக்கிற வேண்டியதானே. அதாவது ஜோதிட ஆராய்ச்சி மையம்னு போடுவாங்கல்ல, வர்றவங்களுக்கு ஜாதகம் தான் பார்ப்பாங்க, ஆனா ஆராய்ச்சி மையம்னு ஓடுவாங்க. நம்ம என்னத்தை ஆராய்ச்சி பண்றோம்னா, எப்படி நம்ம இந்த ஜோசியத்துக்குள்ள வந்தோம்னா அவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்க. அதான் ஆராய்ச்சி மையம். சோ அப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு சர்டிபிகேட் வேணும். நான் வந்து மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில தான் படித்தேன், இந்த டிஏ படிச்சது. அப்ப அந்த டிப்ளமோ படிக்கல எனக்கு ஒரு எண்ணம் என்னன்னா, இதே மாதிரி தான் அப்ப அதை உங்கள்கிட்ட ஓப்பனாகவே சொல்லிட்டேன். சப்போஸ் நாளைக்கு வந்து ஒரு லைசன்ஸ்னு ஒன்று வேணும் அப்படின்னு வந்ததுன்னா என்ன ஆகுது அப்படின்னா, நாளைக்கு நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் வேணும், ஏதாவது ஒன்று படிச்சிருக்கோம்னு வேணும்ல. அப்போ அது ஒரு ரெகக்னைஸ்டு இன்ஸ்டிடியூஷன், ரெப்புடேட்டட் இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து ஒரு சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா you are well qualified and dignity கிடைச்சி போயிடும். அது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் சார், ஜோசியம் படிக்கிற அந்த முறை இருக்கு பாருங்க. இப்ப வந்து உண்மையிலேயே சொல்றேன், நீங்க எல்லாரும் கொடுத்து வச்சோம். இப்ப ஜோசியத்துக்குள்ள வர அத்தனை பேர் நீங்க புனையாசாமி ஐயா அந்த ஹிஸ்டரியை பேசல, அவர் ஜோசியம் எப்படி படிச்சாருன்னு சொன்னாருன்னு வச்சுங்களேன், நொந்து போயிடணும். அந்த அந்த குருநாதர் என்ன சொல்லுவாரு, போய் பீடி வாங்கிட்டு வா, புயலை வாங்கிட்டு வா, வத்தலா வாங்கிட்டு வா அப்படின்னாரு. அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வா, எல்லாமே உண்டு. இந்த படம் வரைகிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கண்ணு வரைகிறப்ப மட்டும் அசிஸ்டன்ட் வெளியே அனுப்பிச்சுவாங்க. எதுக்காகனா அந்த கண்ணு போடையில தான் எல்லா விஷயமும் இருக்கு, மேட்ரு இருக்கு. அந்த கருவழியை போட்டுட்டு, கருவழியை ரவுண்டா போடக்கூடாது, ஆஃப் ரவுண்டா போடணும். அதுல ரெண்டு ஒயிட் டாட் வைக்கணும். அப்பதான் அது நேச்சுரா நம்ம பாக்குற மாதிரி இருக்கும். இல்லாட்டி அது அசிங்கமா இருக்கும் படத்தை பாக்குறது. இந்த டெக்னிக் எல்லாம் தெரியறதுக்கு அதை வெளியே அனுப்பிச்சிருவாங்க. அது மாதிரி இந்த ஜோசியம் படிக்கிறப்ப எவ்வளவு கஷ்டப்பண்ண தெரியுங்களா? நான்லாம் குருகுல கல்வி மாதிரி படிச்சேன், சரியா? அப்போ அங்கதான் தெரியும் எவ்வளவு சிரமப்படணும்னு. ஆனா இப்ப அப்படி கிடையாது. 10 மணிக்கு வந்தாச்சா, சாரி சார் 5 minutes late அப்படின்ட்டு வந்து உட்காந்துருவோம், சரியா? உடனே அவர் கட்டம் போட்டு விளக்கம்லாம் சொல்லுவாங்க, எல்லாம் விவரம் சொல்லுவாங்க. நம்ம கேட்டுட்டு டவுட் கேட்டா இம்மிடியட்டா பதில் வந்துருது சார். டவுட் கேட்டா உடனே பதில் வந்துருது சார்.
ஆனா நான் என்ன பண்ணிருந்தீங்களா, ஒரு டவுட்டை கிளியர் பண்றதுக்கு 3 மீட்டிங் 4 மீட்டிங் போனா தான் ஒரு டவுட் கிளியர் ஆகும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. இப்ப அமைதியா உட்காந்துருந்தாங்க ஐயா, சண்முகல் ஐயா உட்காந்துருக்காங்க. அவர் தான் திண்டுக்கல்ல வந்து ஒரு டைம்ல வந்து ஜோசியத்தை வந்து மிக பிரமாதமா வளர்த்து கொண்டு வந்தார். அதாவது ரோட்டரி கிளப்ல வந்து ஸ்கூல்ல மீட்டிங் நடக்குது பழனி ரோட்ல. அந்த மீட்டிங் வந்து அவர் தான் எல்லாம் இருந்து கண்டக்ட் பண்றாரு. இப்ப இங்க வந்து ராம்கி முருகன் ஐயா பண்ற மாதிரியான வேலைகளை அவர்லாம் பண்ணிட்டு இப்ப கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ்க்கு வந்து உட்காந்துட்டாரு கம்னு. அப்போ அந்த மீட்டிங்ல நான் போய் உட்காந்துருக்கேன். குரு ராமசுப்பா ஐயா வர்றாரு. அங்க நாடி ஜோதிடம்னு ஒண்ணு இருக்கிறதுங்கிறதே எனக்கு அப்பத்தே தெரியும், அதுக்கு முன்னாடி தெரியாது. அப்பெல்லாம் உட்காந்து நான் நோட்ஸ் எழுதுறேன். அப்ப அந்த கிளாஸ்ல உட்காந்து எழுதுறேன். கேட்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு டவுட் வந்து ஒரு ஜோசியத்தை கேட்டோம்னா அதெல்லாம் பெரிய விஷயம், அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, நமக்கு எதை சொன்னாலும் புரியாது, அது வேற விஷயம். இருந்தாலும் சொல்ல வேண்டியதானே, அதான் புரியல இல்ல அப்ப சொல்ல வேண்டியதானே அப்படின்னாக்கா அதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்போ இது ஒரு சிஸ்டமேட்டிக்கா ஒரு சிலபஸ் போட்டு சொல்லி கொடுக்கறதுன்னு இருக்கு பாருங்க. அது வந்து ஒரு கிஃப்ட் சார். அந்த கிஃப்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கு சார். ரைட்டா? எல்லாருக்கும் அது கிடைக்காது, உங்களுக்கு அந்த கிஃப்ட் கிடைச்சிருக்கு. நான் அங்க உட்காந்துட்டு இருக்கல செல்ல எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தேன். எல்லாம் நினைச்சிருப்பீங்க போர் அடிக்குதுன்னு செல்ல நோண்டிட்டு இருக்காங்க. இல்ல, நான் நோட்ஸ் எழுதிட்டு இருந்தேன். ஏன்னா இப்ப பாக்கெட்ல பேனா எடுத்துட்டு வந்தேன், அதனால எழுதிட்டு இருந்தேன். சரி, அப்போ குருகுல கல்வியில ஜோசியம் படிக்கிறதுங்கிறத காட்டிலும் இந்த மாதிரி கிளாஸ்ல படிக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸியா கடகடன்னு படிச்சு முடிச்சிடலாம். சரி, ஏன் ஜோசியம் படிக்கணும் அப்படின்னா, சார் நீங்க ஒரு MBBS படிச்சிருந்தீங்கன்னா நோயாளி மட்டும்தான் வந்து பார்ப்பான். ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆயிருந்தீங்கன்னா சிக்கல்ல இருக்க மட்டும்தான் வந்து பார்ப்பான். ஒரு வக்கீலா இருந்தீங்கன்னா நொந்து போனவன் மட்டும்தான் உங்கள்கிட்ட வருவான். நீங்க ஒரு ஜோசியரா இருந்தீங்கன்னா பூரா பேர் வருவாங்க. சரியா? இன்னொரு மெயினான ரீசன் என்னன்னா, சம்பாதிக்கணும்னு நினைச்சு படிச்சு உள்ள வந்தீங்கன்னு வைங்களேன், உங்களால படிக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டம், பயங்கரமான கஷ்டம். சம்பாதிக்கணும்னு நினைச்சு வந்தீங்கன்னா பயங்கரமான கஷ்டம். படிக்கணும்னு நினைச்சு உள்ள வந்தீங்கன்னா நீங்க பணக்காரன்.